எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஏவி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஆரம்ப காலம் லூசபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம அட்மாஸ்பியர்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ படங்கள் இவ்வளோ ஏவி அதுவும் அரிசார் படத்துல அவரோட ஃபங்க்ஷன்ல என்னோட ஏவி வர்றது நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் என்ன பேசுன்னு தெரியல இருந்தாலும் நாலு வார்த்தை பேசிடுறேன் ஹரி சாரை பற்றி நான் சொல்லணும்னா அவரோட படங்கள் பற்றி நான் நிறைய ஒரு ஷூட்டிங் பாட்டில் வந்து யானை படம் அவர் கூட நடிக்கும்போது அப்போ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்பேன் நான் ஒரு ஒரு படம் பத்தியும் அவர்கிட்ட கேட்டே இருப்பேன் சார் இந்த படம் ஆறு சாமி அப்புறம் நிறைய படம் சிங்கம் இந்த படத்தை பற்றிலாம் நான் கேட்டு வந்துகிட்டே இருப்பேன் இது எப்படி சார் பண்ணுங்கள் இது எப்படி சார் பண்ணீங்க ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் இப்போ லாஸ்ட்டாக நம்ம எதுவெல்லாம் வந்திருக்கிறோம் ரத்தனம் படம் எல்லாம் வந்திருக்கும் எப்படி சார் அப்படின்னு அது ஒரே வார்த்தை சொன்னார் யோகி எப்பவுமே உழைப்பு தாண்டா எங்கள் ஜெயிக்கும் அப்படின்னாரு சார் அது சினிமாவில் இங்கே இவ்வளோ வருஷம் இல்லை சார் இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்கணும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் சார் எங்கள் மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் உருவாகிட்டே இருக்கணும் சார் ரொம்ப நன்றி அடுத்து விஷால் சார் ரொம்ப வருஷமாக பட்டத்து யானை படத்துலேருந்து அவரோட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் அன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னை வரைக்குமே மாறாமல் ஒரு ஹீரோ யாருன்னா அவர் தான் நான் பார்த்துட்ருக்கேன் விஷால் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேவிசி பிரசாத் சார் ஒரு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வந்து அவருக்கு அவர் வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாரு எனக்கு ஹைட்ராபாத்தில் அப்போ வந்து அவார்டு கொடுத்துட்டு கம்முன்னு போயிடலாம் ஆனால் அங்கே வந்து அத்தனை ஸ்டேட் மக்கள் இருக்கும்போது எல்லாேரும் முன்னாடியே வந்து மண்டேலா படத்தை வந்து அவர் ப்ரமோட் பண்ணார் என்ன சொன்னார்னா இந்த படத்தை எல்லோரும் பாருங்கள் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காருன்னு அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் தினேஷ் மாஸ்டர் அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி என்னை அதிகமாக சினிமாவில் ஏன் ஆட மாட்டேன்னா ஒரு முறை ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால் நானும் ஹீரோ ஒரு புது ஹீரோ தான் டான்ஸ் ஆடிகிட்டே இருக்கும்போது நாங்கள் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் நைட்டு ஷூட் அது அப்போ ஒரு டான்ஸர் சொன்னாங்க ஒரு அம்மா ஒரு லேடி மாறெல்லாம் இவனுங்க ஆடி தொலைய மாட்டானுங்கன்னு அண்ணியோடு விட்டுட்டேன் இதுதான் ரீசன் சில சில டான்ஸ் மாஸ்டருக்கு தெரியும் நான் சொல்லியிருக்கேன் மற்றவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேணாம் நமக்கு என்ன தெரியுமா அதை மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ட்டு அதில் வந்து ஒதுங்கிட்டேன் ரொம்ப நன்றி கண்ணல் கண்ண மாஸ்டர் சார் மாஸ்டரை பற்றி சொல்லணுன்னா நிறைய படங்கள் எவ்வளோ படங்கள் எவ்வளோ ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு இன்னும் நிறைய விஷயங்கள் அவரும் தமிழ் சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும் ரொம்ப நன்றி சார் சமுத்திர கணியாண்ண ஏதாவது ஒரு சின்ன தவறுனா முதல்ல ஃபோன் தம்பி கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கடா அப்படின்னு அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்க யாரும் தெரிஞ்சு தப்பு பண்ண போகிறது கிடையாது அப்போது ஒரு முறை சமுதர் கண்ணியன் நான் சொன்னார் ஒரு விஷயத்தை ஆனால் இந்த பிசினஸ் பிஸ்னஸ்ன்றாங்கன்னா நான் காமெடி ஆக்டரு நான் எல்லா இடத்துலையும் காமெடி காமெடினு ஏன்னா இப்போ எல்லாமே நான் ஓப்பனாக சொல்கிறேன் நான் காமெடினு தான் எனக்கு லைஃப் லாங்கில் காமெடி இருந்தால் தான் அதுக்கு தான் நான் இருபத்தி மூணு வருஷம் போகிறானேன் சரிங்களா அதனால் என் தொழிலில் காமெடி தான் அதை நான் மிஸ் பண்ண முடியாது அப்போது ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன் என்னென்ன அப்படின்னு கேரளில் உட்காந்து கேட்கும்போது இது என்னென்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றாங்க அப்படின்னு அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார் பிஸ்னஸ்ன்றது வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது அதை பேசுவாங்க அது எனக்கு தெரியும் பட் ஆனால் அவருக்கு ஒரு வார்த்தை சொன்னார் என்னன்னா கதை நல்லா இருந்தால் தான் ஒரு கதை தாண்டா ஒரு ஹீரோ உருவாக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னு ரொம்ப நன்றிண்ணே அதனால நிறைய ப்ரொடியூசர்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டுருக்கேன் நல்ல கதை வரும்போது என்னோடய பட்ஜெட்டை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன் அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் செஞ்சிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கார்த்திக் ஸ்டோன் பெஞ்ச் அவரோட நான் ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது அவரோட ஸ்டோன் பெஞ்சில் அது மிஸ் ஆச்சு திரும்பவும் சேர்ந்து பண்ணுவோன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி யூ